வெற்றி நிச்சயம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்று நாம் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குணாதிசயங்களையும் நான்கு பாதங்களின் தனிச்சிறப்புகளையும் பார்க்க போகிறோம். பூரம் நட்சத்திரம் சிம்ம ராசியில் வருகிறது. இதன் அதிபதி சுக்கிரன். இதன் சின்னம் படுக்கை, ஊஞ்சல். இது கலை, செல்வம், ஆனந்தம், ஆடம்பரம் ஆகியவற்றின் அடையாளமாக கருதப்படுகிறது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் பொதுவான குணாதிசயங்கள். இவர்கள் அழகு, கலை, மகிழ்ச்சி, உறவுகளில் அன்பு நிறைந்தவர்களாக இருப்பர். இவர்கள் சமூகத்தில் விரும்பத்தக்க நபராகவும் பிறரை ஈர்க்கும் குணம் கொண்டவர். சில சமயம் சோம்பேறித்தனம், ஆடம்பரம் அதிகம் இருக்கும். இவர்களுக்கு பணியில் கலை மற்றும் படைப்பாற்றல் மூலம் வெற்றி கிடைக்கும். பூரம் நட்சத்திரத்தில் நான்கு பாதங்களில் பிறந்தவர்கள் பற்றி பார்க்கலாம். முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் தைரியம், தன்னம்பிக்கை, சுறுசுறுப்பு, தலைமைத்தன்மை கொண்டவர். இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் கலை, இசை, அழகியல் விருப்பம், குடும்ப பாசம் அதிகம். மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் தொடர்பு திறன், சமூகத்தில் பிரபலமாவார், நண்பர்களால் சூழப்பட்டிருப்பார். நான்காம் பதத்தில் பிறந்தவர்கள் அன்பு, கருணை, உணர்ச்சி பூர்வம், கலை மற்றும் ஆன்மீக சிந்தனை அதிகம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வழிபட வேண்டிய தெய்வங்கள். பார்வதி தேவியை வழிபட்டால் குடும்ப நலன், தம்பதி சுகம் கிடைக்கும். சுக்கிரன் அதிபதி என்பதால் வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி வழிபாடு சிறப்பு. சூரியன் சிம்ம ராசி அதிபதி என்பதால் சூரியனை வழிபட்டால் ஆரோக்கியம், கீர்த்தி கிடைக்கும். குலதெய்வம் வழிபாடு பூரம் நட்சத்திரத்தினருக்கு மிகவும் முக்கியம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கலை, அழகு, மகிழ்ச்சி, அன்பு நிறைந்தவர்கள். நான்கு பாதங்களின் தனிச்சிறப்புகளும் தனித்தன்மையுடையவை. பார்வதி தேவியை, லட்சுமி தேவியை, சூரியனை மற்றும் குலதெய்வத்தை வழிபட்டால் வாழ்க்கையில் வளமும் வெற்றியும் நிச்சயம். பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் உத்திரம் நட்சத்திரம் பிறந்தவர்கள் பற்றி தெரிந்து கொள்ளலாம்.